ஒரு சிறிய விதையை மண்ணில் நடுகிறோம், தினமும் நீர் ஊற்றுகிறோம், சூரிய ஒளி பார்க்க வைக்கிறோம். சில நாட்கள் கழித்து அது முளைக்கிறது, நாள்தோறும் வளர்கிறது. ஒரு நாள் அது காய்க்கிறது, நமக்கு உணவையும் அளிக்கிறது, சந்தோஷத்தையும் அளிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையும் இதே மாதிரி தான். ஒரு விதையை நடுவது போல நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு இலக்கை நம் உள்ளத்தில் நட வேண்டும். இலக்கமின்றி வாழ்க்கை என்பது அடையாளமற்ற பயணம். அந்த இலக்கு பெரியதாக இருக்க வேண்டியதில்லை. ஒரு முந்திரி விதை கூட பெரிய மரமாகிறது. ஒரு செடியின் வளர்ச்சிக்கு தண்ணீர் தேவைப்படுவது போல வாழ்க்கையில் உங்கள் உழைப்பு தான் முக்கியமான ஊட்டச்சத்து. தினமும் சிறிய முயற்சிகள் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். தண்ணீரை தவறாமல் ஊற்ற வேண்டும் போல உங்கள் முயற்சியும் தொடர வேண்டும். செடி வளர சூரிய ஒளி தேவைப்படுகிறது. அதுபோல வாழ்க்கை வளர நம்பிக்கை தேவைப்படுகிறது. மற்றவர்கள் நம்பவில்லை என்றாலும் உங்களை நீங்கள் நம்ப வேண்டும். செடியின் அருகே வளரும் அந்த புல் செடிகள் களை எடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதுபோலத்தான் நம் வாழ்க்கையிலும் பலர் மன அழுத்தத்தை தருவார்கள், மோசமான பழக்கங்கள் நமக்கு ஊட்டுவார்கள். அது அனைத்தையுமே நமக்கு தடையாக இருக்கும். அவற்றை அடிக்கடி நீக்க வேண்டும். இல்லையெனில் செடி வளர மாட்டாது, நம் வாழ்க்கையும் வளராது.